வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனையாக நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முதுநிலை பேராசிரியர் எம் எம் கே தாமோதரன் ஐயா அவர்கள் அருட்தந்தையின் பதில்கள் என்ற ஒரு நூலை நமக்கு அருளியிருக்கிறார்கள். அன்பர்களின் கேள்விக்கு பல சமயங்களில் அருட்தந்தை அவர்கள் பதில் அளித்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் தொகுத்து இந்த நூல் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நூலிலிருந்து நாம் சில கேள்விகளையும் பதில்களையும் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று ஒரு கேள்வி, அதற்கான பதில், அதைத் தொடர்ந்து நமது சிந்தனை என்று பார்ப்போம். முதலாவது கேள்வி, மகரிஷி அவர்களே, முன் ஏழு பிறவி பின் ஏழு பிறவிகள் என்று சொல்கிறார்களே, அதன் பொருள் என்ன அப்படின்னு இருக்கு. இதற்கு மகரிஷி அளித்த பதில், பிறவிகள் ஏழு மட்டும் என்பது இல்லை, அவை பெருங்கடலாக நீளும். செயல் பதிவு அல்லது வினைப்பதிவு என்பது ஒரு முறை நம்மிடம் பதிந்து விட்டதென்றால் அது மீண்டும் பிரதிபலிக்காமல் செயலிழக்க செய்ய ஏழு தலைமுறைகள் ஆகும். அதாவது ஒரு தலைமுறை என்பது இருபது ஆண்டுகள் என்று வச்சிருக்காங்க. ஒரு செயலின் பதிவுக்கு நூற்றி நாற்பது ஆண்டுகள் வரை திரும்ப திரும்ப பிரதிபலிக்கும் வேகம் உண்டு. அதற்கு பிறகு அது வான்காந்த ஆற்றலால் தானாகவே மறைந்துவிடும். இதில் எந்த தலைமுறையில் அந்த பதிவிற்கு பிரதிபலிக்கும் வாய்ப்பை கொடுத்தாலும் அந்த பதிவை புதுப்பித்து கொண்டது ஆகும். அங்கிருந்து அது மேலும் ஏழு தலைமுறைக்கு எழுச்சி வேகம் பெறும். அதனாலேயே ஒரு செயலின் பதிவுக்கு ஏழு தலைமுறைகளிலும் விளைவு வரும் என்பதை ஏழு பிறவிகள் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. தனக்கு முன்பு தாய் தந்தை வழியாக ஏழு தலைமுறைகளில் பெற்ற பதிவை முன் ஏழு பிறவி என்றும், அப்பதிவுகள் புதுப்பிக்கப்பட்டாலோ அல்லது புதியன செய்தாலோ அவை மேலும் ஏழு தலைமுறைகள் தொடரும் என்பதை பின் ஏழு பிறவிகள் என்றும் கொள்ள வேண்டும் அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் இந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நாம் கொஞ்சம் சிந்திக்கலாம்.
ஏழு கூட்டல் பிறவிங்கிறது தான் ஏழு பிறவி அப்படின்னு சொல்லப்படுது. இந்து மத கோட்பாட்டின்படி ஒரு ஆன்மா மறுபிறவி என்ற புனர்ஜென்மம் இல்லாதவாறு நிரந்தரமாக இறைவனோட சேர்றதுக்கு முன்னாடி பூ உலகில் எடுக்க வேண்டிய பிறவிகள் ஏழு. அவை தாவரம், நீர்வாழ்வன, ஊர்வன, பரப்பன, விலங்குகள், மனிதர், தேவர், இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. இப்போ இப்படி பிறவி தொடர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, அருட்தந்தை அவர்கள் ஒரு அருமையான கவியில் நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த கவியை இப்போ நம்ம பார்க்கலாம். விரும்பிய பல்பொருள் தமை செயல்கள் தம்மை வேண்டியவாறு உலகில் துய்த்து அமைதி காணா பெருங்குறையால் புலன் மயக்கில் பழிச்செயல்கள் பேரழுத்தம் புறமணத்தில் நடுமணத்தில் சுருங்கிய நற்பதிவுகளை அளிக்காப்போக்கால் சுகதுக்க சூழல் இயக்க உயிர் மூலத்தை நெருங்கியுணர்ந்ததில் இணைய அறிந்திடாத நிலை இவற்றால் மனித உயிர் பிறவிகளும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய பிறவிகள் தொடர்றதுக்கு இதையெல்லாம் காரணமாக சொல்லியிருக்காங்க. மாணிக்க வாசகர் கூட ஒரு கவியில் சொல்லியிருக்கிறாரு, புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லரசு அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இப்போது இப்படி பல பிறவிகள் நமக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சோன்னா பாவ செயல்களை நாம் பண்ணக்கூடாது. நான் யார் தத்துவத்தில் அனைத்தும் பிரம்மம் அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் நமக்கு சொல்லி காட்டிட்டாங்க. அந்த பிரம்மத்தை நாம் உணரணும், அதன்படி நடக்கணும் இல்லையா? அப்படி நடக்கும்போது மட்டும்தான் பாவச் செயல்கள் நாம் செய்யாதிருப்போம். அருட்தந்தை அவர்கள் வந்து பல சமயங்களில் நகைச்சுவையாக பேசக்கூடியவங்க. அப்படி ஒரு சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மயான வகுப்பு நடந்துக்கிட்டு இருந்து இருக்குது. அருட்தந்தை அவர்கள் விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாமே பிரம்மம், அதனால் உயிர் கொலை கூடாது அப்படிங்கிறது மகரிஷியோட கருத்து. இதை கேட்ட அன்பர் ஒருவருக்கு ஒரு சந்தேகம். அவர் கேட்குறாரு, இந்த உலகத்தில் எல்லாமே பிரம்மம், ஆகவே எதையும் கொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, இப்படி நினைப்பதில் நிறைய நடைமுறை சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. எப்படின்னு மகரிஷி கேட்குறாங்க. இப்போ அவர் சொல்கிறாரு, எடுத்துக்காட்டாக என்னோடய மனைவி தூங்கிக்கிட்டு இருக்காங்க, அவள் பக்கத்தில் ஒரு தேள் ஊர்ந்து போகுது, நான் அதை பார்த்துடுறேன், என்ன செய்கிறது? மனைவி எழுப்புனா அசைவாங்க, அது தேள் மீது படும், தேள் கொட்டிரும். சரி தேனை அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா தேளும் பிரம்மம், உயிர் கொலை கூடாது அப்படிங்கிற தத்துவம் இடிக்குது, இப்போ நான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவையில் ஒரே சிரிப்பலையாம் அவர் கேட்ட உடனே. இப்போது மகரிஷி அவர்கள் வழக்கமான தன்னோட குறும்பு சிரிப்போட பதில் சொல்கிறாங்க.
நல்ல கேள்வி. தேளும் பிரம்மம் மனைவியும் பிரம்மம், என்ன செய்யறது? ஒரு நீண்ட குச்சியை எடுத்து தேளை அப்புறப்படுத்துங்க. எச்சரிக்கையாக ஒரு கோணிப்பையை எடுத்து அந்த தேளின் மீது வச்சு அமுக்கி பிடிச்சிக்கோங்க. பத்திரமா வெளியே கொண்டு போய் அதை போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்துட்டு அப்புறம் சொல்கிறாங்க சாமிஜி, ஆனால் ஜாக்கிரதை, தேள் என்ற பிரம்மத்தை கோணியில் பிடிச்சி வெளியே வீசுறதுக்கு பதிலாக மறந்து போய் மனைவி என்ற பிரம்மத்தை கோணியில் பிடிச்சி வெளியில் வீசிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அரங்கத்தில் சிரிப்பிலை அடங்க ரொம்ப நேரம் ஆச்சாம். இப்படி அருட்தந்தை அவர்கள் நகைச்சுவையாக தான் சொல்ல வேண்டிய விஷயங்களை நமக்கு நிறைய இடங்களில் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பழிச்செயல் பதிவுகள் நம்ம செய்யாமல் இருக்கணும்னா அனைத்துமே இறைநிலையோடு சேர்ந்தது தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு கிடைக்கணும், வரணும். அப்போது பெரிய பெரிய மாவீரர்கள் கதைகளை கேட்டாலும் கூட அவங்களுடைய இந்த பிறவிகளின் காரணமாக தான் அவங்க நிறையா கஷ்டப்பட்டிருக்காங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். உதாரணமாக பாரதத்தில் கர்ணனோட கதையை நாம் படிச்சிருப்போம். அதாவது மகாபாரதத்தில் பெரிய வீரன் கர்ணன், மிகவும் நல்லவனான கர்ணன் வந்து பல வகையில் துன்பப்பட்டான். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா அது அவனுடைய பூர்வ ஜென்ம கதை தான். பூர்வ ஜென்மத்தில் கர்ணன் சகஸ்ர கவசன் அப்படிங்கிற ஒரு அசுரனாக பிறந்திருந்தானாம். தேவர்களெல்லாம் துன்புறுத்திட்டு வந்துக்கிட்டு இருந்தானாம். ஏற்கனவே அவன் பிரம்மதேவனிடம் ஒரு வரம் வாங்கியிருந்தான். அதன் காரணமாக அவனோட உடலில் ஆயிரம் சட்டைகளால் போர்த்தப்பட்டு இருந்திருக்கு. யாருமே அந்த ஆயிரம் சட்டைகளை நீக்காமல் அவனை கொல்ல முடியாது. இது அவன் வாங்கிட்டு வந்த வரம். அதுவும் எப்படியா, அவனை தாக்க வரக்கூடிய வீரன் பனிரெண்டு வருடம் தவம் இருந்து அப்புறம் பனிரெண்டு வருடம் போரிட்டா தான் ஒரு கவசத்தை அறுக்க முடியுமா. இப்படி இருபத்தி நாலு வருடம் வீதம் தவமும் போரும் செஞ்சு ஆயிரம் கவசங்களை அறுத்தா தான் அவன் சாவானாம். இப்போ சாதாரண மனிதன் செய்யக்கூடிய காரியமா அது? அதனால் அவனுக்கு தலைக்கணம் கூடி தேவர்களுக்கு தொடர்ந்து தொடர்ந்து துன்பம் கொடுத்துட்டு வந்திருக்கான். இப்போ மகாவிஷ்ணுகிட்ட உதவி கேட்டிருக்காங்க தேவர்கள்லாம் வந்து. இரக்கம் கொண்ட மகாவிஷ்ணு நரநாராயணனாக, அதாவது அவரே நரன் அவரே நாராயணன், இப்படி ஒரு உரு எடுத்துக்கொண்டு கூட்டு முயற்சியாக அந்த நரன் வந்து பன்னிரெண்டு வருடம் தவம் புரிஞ்சிருக்காரு. நாராயணன் வந்து போரிட்டு ஒரு கவசத்தை அறுத்திருக்காரு. இப்படியே பல வருடங்கள் முயன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது கவசங்களை நரநாராயணர்கள் வந்து அறுத்து எரிஞ்சிட்டாங்களாம்.
இதுக்குள்ள பிரம்ம பிரளயமே வந்துடுச்சான். அப்போது எஞ்சி உள்ள ஒரு கவசத்தோட சகஸ்ர கவசம் சூரிய லோகத்தில் போய் அடைக்கலமாக இருக்கான். இப்போ சூரிய தேவனோ தன்னை தேடி வந்து அபயம் கேட்டவன் அப்படிங்கிறதுனால அரக்கனாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு அங்கே அனுமதித்து அவனுக்கு அந்த ஜென்மத்தை கழிக்கிறதுக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு. சூரிய தேவனையே பணிஞ்சு அந்த ஒரு பிறவியை அங்கேயே முடிச்சிருக்கான். இந்த சகஸ்ர கவசம்தான் மீதமுள்ள ஒரு கவசத்தோட சூரிய புத்திரனாக கர்ணனாக பிறந்திருக்காரு. இந்த ஒரு கவசத்தையும் அறுத்து எறிகிறதுக்காகத்தான் அந்த மகாவிஷ்ணுவே நரன் ரூபத்தில் அர்ச்சுனராகவும் நாராயண அம்சத்தில் கிருஷ்ணராகவும் அவதரிச்சிருக்கிறாரு. பன்னிரெண்டு ஆண்டுகள் பாண்டவர்கள் வனவாசம் செய்தது நரனுடைய இந்த பன்னிரெண்டு வருட தவம் தான் காரணமாகும். இப்படி நம்முடைய வாழ்வில் நிகழக்கூடிய கர்ணனுக்கு மட்டுமல்லாது நம்ம அனைவருக்குமே நம்ம வாழ்வில் நிகழக்கூடிய அத்தனைக்கும் அத்தனை செயல்களுக்கும் பின்னாடி நம்முடைய கடந்த கால கர் கர்ம வினைகளும் நம்முடைய கர்மய பதிவுகளும் தான் காரணமாக இருக்குது. அப்போது நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பழைய பதிவுகளை கழிக்கிறது ஒன்று, பின் ஏழு பிறவிக்கு புதிய பதிவுகள் சேராமல் பார்த்து கொள்வது மற்றொன்று. இதுக்கு தான் பயிற்சி, தவம், தொண்டு ரொம்ப அவசியம். அருட்தந்தை அவர்கள் தன்னை பற்றி சொல்லும்போது கூட நிறையுணர்வுன்னு ஒரு கவியில் சொல்லியிருக்காங்க. உருவெடுத்த காரணமும் காரியமும் முடிவும் உலகினிலே எழுபத்து ஐந்து ஆண்டு வாழ்ந்து திருவருளே அவ்வப்போ உணர்த்த உணர்ந்திட்டேன், செய்த வினைப்பதிவுகளை தூய்மை செய்து கொண்டேன், கருத்தொடராய் பின்பிறவி இல்லை இனி இல்லை, கர்ம வினை மிச்சமில்லை இச்சை இல்லை எதிலும், அருள் நிறைந்த பெருஞ்சோதி அரவணைத்து கொள்ளும் அந்த பெரு நன்னாளை எதிர்பார்த்து உள்ளேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாமும் அவருடைய சீடர்களாக இருப்பதினால் அவர் வழியை பின்பற்றி பதிவுகளை கழித்து கொண்டு இந்த வாழ்க்கையை செம்மையாக வாழ்ந்து புண்ணிய பதிவுகளை சேர்த்து வாழ்வதற்கும் இறைநிலையை நல்ல முறையில் இந்த ஜென்மத்திலேயே இந்த பிறவியிலேயே உணர்ந்து கொள்ளவும் எல்லாம் வல்ல இறையருளையும் குருவருளையும் வேண்டி இந்த சிந்தனையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.